இந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும் எதுலையுமே முதன்மையாக வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. எங்கேயாவது பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்குதுன்னா ஒன்று இந்த மேஷராசிக்காரங்களா இருக்கணும், இல்லைன்னா பிரம்மாண்ட வெற்றிக்கு பின்னாடி மேஷராசிக்காரங்க காரணமாக இருக்கணும்னு சொல்லலாங்க. ஒரு மேடை ஏறி பேசினா கூட இவங்களை பொறுத்த வரைக்குமே எதுலையுமே ஒரு கம்பீரத்தோட தைரியமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உலகமே தீண்டினாலும் சரி சீண்டினாலும் சரி இவங்க நினைக்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப தீவிரமாக ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. போர் குணம் கொண்டிருக்கக்கூடியதும் நிலத்தை ஆளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியதும் செவ்வாய் பகவான் தான். அவங்க தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால இயல்பிலேயே போராட்ட குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட இந்த ராசிக்காரங்களுக்கு போராடி நீங்கள் பெற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே ஒரு நிலையான வெற்றிங்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வம் மாதிரின்னு சொல்லலாங்க. அதனால நீங்க செவ்வாய் பகவான் வழிபாட்டை செய்யறது நல்லது. செவ்வாய் பகவானுடைய சாரமாகவே இயங்கக்கூடிய கந்தவன் முருகனையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. கம்பீரமான தோற்றத்துல வள வரக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். தனக்குத்தானே சுயம்பா வளர்ந்து வரக்கூடிய இந்த மேஷராசி அன்புகள் இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையுமா, நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்குதா, அதையும் இந்த பதிவில் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே மேசராசி அன்பர்கள் நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதார ரீதியா குடும்ப ரீதியாகவும் ஏகப்பட்ட பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. பெரும்பாலுமே மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும் ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. உங்க வாழ்க்கை துணைக்கு என்னதான் முக்கியத்துவம் தந்தாலுமே குடும்ப வாழ்க்கையில ஒரு சில சலசலப்புங்கிறது ஏற்பட்டிருக்கதான் செய்யும். இது வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே வீரியம் குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும் மற்ற இடத்துல இருக்கட்டும் உனக்கு எத்தனை தடவை தான் விஷயத்த சொல்றதுன்னு அப்பப்ப ஏற்றும் பேச்சும் நீங்க வாங்கின மட்டும் தான் இருந்திருப்பீங்க. சகோதர சகோதரர்கள் வகையிலும் பொறுத்த வரைக்குமே நிறைய மனஸ்தாபங்கள் வந்து போயிருக்குன்னு சொல்லலாங்க. தாயோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். பெரும்பாலுமே உங்க தாய் உடல்ல ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே உங்க உடல்நிலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புங்கிறது பெரும்பாலான மேசராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டிருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுலயுமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுங்கிறது இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க முறையா சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தொந்தரவு எல்லாமே இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாங்க.
மூத்த சகோதர வகையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இன்னுமே கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி நிலம் போல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரத்துல உங்க பேர்ல வாங்குறதை விட உங்க வாழ்க்கை துணையோட பேர்ல இந்த நேரம் நீங்க செய்யறது நல்லது. கூட்டு குடும்பம் வாழக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நிழல் யுத்தம் நடந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் பொறுமையா போகிறது இந்த நேரம் நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உடல் நலன்லையும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது நல்லது. செவ்வாயோட எதிர்மறைக்கு நேர்மறையாக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். முடிஞ்சா முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஏற்கனவே கைவிட்ட பல விஷயத்தை நீங்க தூசு தட்டி எடுக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உத்தியோகம், அரசாங்க அதிகாரிகளுடைய வகையில ஒரு நெருக்கம், பிள்ளைகளுடைய திருமண முயற்சி, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முயற்சி மேற்கொண்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா செலவு கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். சலரமா பண புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல குரு பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல இந்த ஒரு சில விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வயதானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யணும். பசிச்சிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யறது நல்லது. பெற்றவங்க இல்லாம தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச கல்வி செலவை நீங்க ஏத்துக்க பாருங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய எளிமையான பரிகாரம்னு சொல்லலாம். இதே காலகட்டத்துல தான் நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் அது வெற்றி தரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல மிகப்பெரிய கிரக மாற்றங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேசராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமும் நிறைஞ்சிருக்குது. எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால விசேஷமான காலகட்டம் தான். ஒன்று ஐம்பது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ராசிநாதன் ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தா மிகப்பெரிய மாற்றத்தை மேசராசி என்பவர்கள் சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பும் காத்திருக்குது. குழந்தைகள் மூலமா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. உங்க மனசுல என்னென்ன ஆசை இருக்குதோ நிறைவேறாத விஷயம் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம நீண்ட நாட்களா காத்திருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதால திருமண பாக்கியம் நிச்சயம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாங்க. சனியும் ராகுவும் சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதால தொழில் அபரிதமான மாற்றம் ஏற்றம் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகம் சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல நினைக்கிறதால இந்த நேரம் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே கட்டாயம் நடக்கும். பெரிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே சீரான அமைதிங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பேச்சால தான் உங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இனிமையா பேசுறது எல்லா இடத்துலயும் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்தில் வெற்றி தருங்க. இதே ஆர்வத்தோட செயல்படுங்க. வரக்கூடிய வருங்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாத காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்றமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வை இருக்கிறதால இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. தந்தையோட ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமாக அமைன்னு சொல்லலாங்க. பண வரவுக்கு எந்த பஞ்சமுமே இல்லை. நல்ல முன்னேற்றம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் தொடங்கலாம். புதுசாக வேலை தேடி நினைச்சாலும் தேடலாம். வியாபாரம் சம்பந்தமா புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எல்லாத்துலயும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா அதிரடியான பல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா நடந்துக்குவாங்க. மனைவி கணவனுக்கும் கணவன் மனைவிக்கும் ஆதரவா நடந்து கொள்ளக்கூடிய நேரம். இந்த நேரத்துல முடிஞ்ச வரைக்குமே நீங்க சேமிப்பை ரெட்டிக்கு பார்க்க பாருங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேஷராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் காலகட்டம் பொறுத்த வரைக்குமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராசநாதன் கேது இணைஞ்சிருக்கிறதால குடும்பத்துல சின்ன மன வருத்தம் இருந்தாலுமே அது பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். பிள்ளைகள் பத்தின சிந்தனை இந்த நேரம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். வருமானம் சிறப்பா இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. மாதத்தோட பிற்பகுதியில புதுசா சொத்து வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் தொழில் இருந்த தடை விலகக்கூடிய அமைப்பு, செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் நல்ல மாற்றம் தான். வேலையில நீங்க சந்திச்ச பிரச்சனை தீரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடி எல்லாமே இந்த நேரத்துல இல்லை. அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியா முதலை முதலீட்டுக்கேத்த மாதிரி லாபம் உண்டாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நெருக்கடிங்கிறது இந்த வார காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு விலகுதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பும் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த நட்சத்திரக்காரங்க எந்த செயல்பாட்டை தொடங்குறதா இருந்தாலும் விநாயக பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரம் மனசுல உறுதி ஒண்ணு இருந்துட்டாலே போதும், முயற்சி ஒண்ணு இருந்துட்டாலே போதும், அதிர்ஷ்டம் உங்க பக்கம்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இந்த நேரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறார். தடப்பட்ட வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பம் விலகும். தம்பதிகள்ல ஒற்றுமை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பா இருக்குது. குரு பகவானுடைய பார்வை ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களுக்கு இருக்கிறதால நண்பர்கள் வகையில ஆதாயம் உண்டுங்க. கோவில் வேண்டுதல் இருந்தா தொடர்ந்து நிறைவேற்ற பாருங்க. இது சிறந்ததொரு விஷயமா உங்களுக்கு அமையும். ஒரு சிலர் புதுசா இடம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே தாராளமா அமையும்னு சொல்லலாங்க. வேலையில அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில் எல்லாமே முன்னேற்றம் அடையும். வேலை ரீதியா ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த நேரம் செல்வாக்கு சிறப்பா இருக்குது. ஆனா பேச்சுல நிதானமா இருக்கணும். செய்யற செயல்களை அக்கறையோடு செயல்படணும். உடல்நிலையிலும் சீராகக்கூடிய வாய்ப்பு தான். குடும்பத்துல நெருக்கடி இல்லை. கணவன் மனைவிக்குள்ள நல்ல மாற்றம். குழந்தைகளோட நலன்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சேமிப்பு இந்த நேரம் நீங்க ஏற்படுத்துறது நல்லது. அதே மாதிரி மாணவர்களுக்கு, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப நம்பிக்கையான நேரங்க. திட்டங்கள் சரியா நீங்க வகுத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியா நடக்கும்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை மட்டும் மனம் தளராம உறுதியா இருங்க, கண்டிப்பா முன்னேற்றம் தான். நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி தருவார். தடப்பட்ட வேலை நல்லபடியா நடக்கும். அரசு வழி சலுகை கிடைக்கும். தொழில ஏற்பட்டிருந்த தடை விலக்குன்னு சொல்லலாங்க. புத்திசாலித்தனமா செயல்பட்டு வருமானத்தை ஈட்டுவீங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் நீங்க உதவியா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, குடும்பத்தில் உள்ள ஒத்துழைப்பு இது எல்லாமே கிடைக்கும். இந்த நேரம் சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வம்பு வழக்குகளை ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய ஆசை நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.